இரண்டு பெண் குழந்தைங்க இருந்தா தமிழக அரசு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய திட்டம் பற்றி அனைவருக்கும் தெரிஞ்சதுதாங்க. இதற்கு விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு இந்த மாவட்டத்திலிருந்து வந்திருக்கு. அது பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், அதாவது பெண் சிசு கொலைகளை தடுக்கும் விதமாக இந்த திட்டத்தை தமிழக அரசு சிறப்பாக செயல்படுத்திட்டு வராங்க. இந்த திட்டத்தின் கீழ் ஒரு பெண் குழந்தை இருந்தால் இருபத்தைந்தாயிரம் ரூபாயும், இரண்டு பெண் குழந்தைகள் இருந்தால் ஐம்பதாயிரம் ரூபாயும் வைப்பு தொகையாக தமிழ்நாடு மின் விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தில் முதலீடு செய்யப்பட்டு வைப்பு தொகை ரசீது நகல் பெண் குழந்தையின் குடும்பத்தினரிடம் வழங்கப்படுது. வைப்பு தொகை வைக்கப்பட்ட நாளிலிருந்து ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை புதுப்பிக்க வேண்டும். அதே போல பதினெட்டு வயது நிறைவடைந்தவுடன் வட்டியோடு சேர்த்து முதிர்வு தொகையானது பெண் குழந்தையிடம் வழங்கப்படும். இதற்கு பெண் குழந்தை பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத வேண்டும் என சொல்லியிருக்கிறாங்க. மேலும் பெண் குழந்தையினுடைய கல்வி செலவுகளை ஈடுகட்டும் விதமாக டெபாசிட் செய்யப்பட்ட ஆறாவது ஆண்டு முதல் ஆண்டு ஊக்கத்தொகையாக ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வழங்கப்படும். முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தில் பயன்பெறுவதற்கு சில நிபந்தனைகள் இருக்கு. ஒரு பெண் குழந்தை அல்லது இரண்டு பெண் குழந்தை இருப்பவர்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இரண்டாவது பெண் குழந்தைக்கு மூன்று வயது ஆவதற்குள் இதற்கு விண்ணப்பிக்க வேண்டும் என சொல்லியிருக்கிறாங்க. தேவையான சான்றிதழ்கள்: ஆண் குழந்தை இல்லை என்பதற்கான சான்று, குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்ததற்கான சான்று முக்கியமானது. வருமான சான்று ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்குள் இருக்க வேண்டும். பெண் குழந்தையின் பிறப்புச் சான்று, தாய் தந்தையரின் இருப்பிடச் சான்று மற்றும் சாதி சான்று ஆகிய சான்றிதழ்களை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையத்தில் போயிட்டு முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் வருகின்ற மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. இது பற்றிய கூடுதல் விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வட்டார வளர்ச்சி அலுவலகங்களில் இருக்கக்கூடிய சமூக நல விரிவாக்க அலுவலர்களை தொடர்பு கொண்டு விவரங்களை பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. கள்ளக்குறிச்சி மக்களை இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாம பயன்படுத்திக்கோங்க.